அகநானூறு பாடல். பாலை வறுமையிலும் காதல் திணை: பாலை. துறை: தலைமகன். பொருள்: கடைக்கூட்டிய நெஞ்சினைக் கழறிச் செலவு அழுங்கியது. பாடியவர்: மதுரைத் தத்தங் கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன். இருள் படு நெஞ்சத்து இடும்பை தீர்க்கும் அருள் நன்கு உடையாயினும் ஈதல் பொருள் இல்லோர்க்கு அஃது இயையாது ஆகுதல் யானும் அறிவேன் மன்னே. யானை தன் கோல் மருப்பு ஒடியக் குத்தி சினம் சிறந்து இன்னா வேனில் இன்துணை ஆர முளி சினை மராஅத்துப் பொலி பிளந்து ஊட்ட புலம்பு வீற்றிருந்த நிலம் பகு வெஞ் சுரம் அரிய அல்லமன் நமக்கே விரித்தார். ஆடு கொள் முரசின் அடு போர்ச் செழியன் மாட மூதூர் மதிற் புறம் தழீஇ நீடு வெயில் உழந்த குறிய இரைக் கணைக்கால் தொடை அமைப்பன் மலர்த் தொடு பொதிந்து இயாத்து குடை ஓர் அன்ன கோள் அமை எருத்தின் பாலை பற்று அரிந்து ஒழிய புறம் சேர்ப்பு வாள் வடித்தன்ன வயிரிடை பொதிய நாள் உறத் தோன்றிய நயவரு வனப்பின் ஆரத்து அன்ன அணி கிளர் புது பூ வார் உறு கவரியின் வண்டு உண விரிய முத்தின் அன்ன வெள்வி தாழை அலகின் அன்ன அரி நிறத்து ஆலி நகை நனி வளர்க்கும் சிறப்பின் நகை மிய பூவொடு வளர்ந்த மூவாப் பசுங் காய் நீரினும் இனிய ஆகி கூர் எயிற்று அமிழ்தம் ஊறும் செவ்வாய் ஒண் தொடி குரும கொண்டனம் செலினே. தலைவன் கூற்று: இருள் சூழ்ந்த மனத்தில் உள்ள துன்பத்தைப் போக்கும் கருணை உடையவராக இருந்தாலும், பொருள் இல்லாதவர்க்கு பிறருக்குக் கொடுக்கும் தன்மை இயலாது என்பதை நானும் அறிவேன். யானையானது தனது கொடிய தந்தம் ஒடியும்படி குத்தி, கோபம் மிகுந்து கொடுமையான வேனிற்காலத்தில் இனிய துணையாக காய்ந்த கிளையையுடைய மராமரத்தின் பட்டையை பிளந்து உண்ணும். தனிமை வீற்றிருக்கும் நிலப்பகுதியான கொடிய பாலை நிலம் நமக்கு கடப்பதற்கு அரியது. விரிந்த மாலையையும் ஆடுகின்ற முரசினையும் போர் செய்யும் செழியனுடைய மாடங்கள் நிறைந்த பழமையான ஊரின் மதிலைச் சுற்றி நீண்ட வெயிலால் வாடிய கூரிய கணுக்களையுடைய கணைக்கால் என்னும் மரங்கள் உள்ளன. அவை தொடுக்கப்பட்ட பல மலர்களின் கொத்துக்களை பொதிந்து கட்டிய குடை போலவும் அழகிய பிடரியினையும் உடைய பாளைகள் பற்று அறுந்து விழ வாள் கொண்டு செதுக்கியது போன்ற வயிற்றினையும் நாள் செல்லத் தோன்றிய அழகான தோற்றத்தையும் ஆரத்தைப் போன்ற அழகிய புதிய பூக்களையும் கவரிமான் மயிரின் அழகினைப் போல வண்டுகள் மொய்க்க விரியும்.
முத்துக்களைப் போன்ற வெள்ளிய பூக்கள் எங்கும் தூவப்பட்டு அளக்க முடியாத கருப்பு நிறத்து ஆலின் அழகு மிகவும் வளரும் சிறப்பினையும் அழகினையும் உடைய பூவோடு வளர்ந்த அழியாத பசிய காய்கள் நீரினும் இனிய சுவையுடையதாக இருக்கும். கூர்மையான பற்களையும் அமிழ்தம் ஊறும் சிவந்த வாயையும் ஒளி பொருந்திய வளையலையும் உடைய இளைய மகளைக் கூட்டிக் கொண்டு நாம் போனால் இன்பமாக இருக்கும். வறுமையில் வாடும் நெஞ்சங்களுக்கு அருளிருந்தும் உதவி செய்ய இயலாது. யானைகள் வெம்மையான பாலை நிலத்தில் மராமரப் பட்டைகளை பிளந்து உண்ணும் கொடிய சூழலில் போர்கள் நிறைந்த செழியனின் மதில்கள் சூழ்ந்த நகரத்தை நோக்கிச் சென்றால் அங்கு குடை போன்ற அழகிய பனை மரங்கள் உள்ளன. அவை முத்து போன்ற வெள்ளை நிற பூக்களையும் வண்டுகள் மொய்க்கும் புது பூக்களையும் பசிய காய்களையும் கொண்டுள்ளன. அத்தகைய வளம் நிறைந்த இடத்தை அடைந்தால் குறுமகள் போன்ற இனிமையான வாழ்க்கை கிடைக்கும்.